நபி அவர்கள் நமக்கு காட்டி தந்திருக்கிறார்கள் ரசூல் அலுலம் அவர்கள் சொன்ன பிரகாரம் நாம் நம்முடைய விடயங்களை அமைத்துக் கொண்டால் ஒரு ரூபாய் கூட செலவழிக்க தேவையில்லை அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையை செழிப்பானதாக மாற்றுவார் நம்முடைய கவலைகளை அடியோடு இல்லாமல் ஆக்கிடுவார் நம்முடைய எல்லா தேவைகளையும் நினையா புறத்தால் அவனை நிறைவேற்றிடுவார் அந்த அடிப்படையில் ரசூலுல்லாஹி உல்லாஹி சல்லா அலுவலம் அவர்கள் ஒரு வார்த்தையை நமக்கு கற்றுத்தந்திருக்கிறார்கள் அதற்கு அப்துல்லா பின் அப்பா சரதிய

என்ற வார்த்தையை அதிகமாக சொல்லுங்கள் என்று சொன்னார்கள் அருமையானவர்களே இந்த வார்த்தை ஒரு ஆச்சரியமான வார்த்தை தெய்வீக சக்திகள் பொருந்திய வார்த்தை இந்த வார்த்தையை நம்முடைய வாழ்க்கையிலே நாங்கள் பற்று பிடித்துக் கொள்ள வேண்டும் நம்முடைய வாழ்க்கையிலே முக்கியமான ஒரு அம்சமாக இந்த லவ ல கூவத்தை இல்லா பில்லா என்ற ஜிக்கரை நாங்கள் அமைத்துக் கொள்ள வேண்டும் எந்த விதமான கஷ்டமான சூழ்நிலை வந்தாலும் சரி இந்த வார்த்தையை நாங்கள் சொன்னால் அல்லாஹ் அவ்வா சுயானபவத்தால் நம்முடைய வாழ்க்கையை தலை

இடத்திலே சொன்னால் நதியவர்கள் செய்யும்படி கூறுகிறார்கள் என்று மார்க்கம் அற்ற பெண்ணை போல அந்த இடத்திலே அந்த மனைவி நடக்கவில்லை கண்ணியமானவர்களை நன்றாக இந்த இடத்திலே ஒரு விடயத்தை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும் குடும்பம் மார்க்கம் அடிப்படையில் இருப்பதற்கு மிக முக்கியமாக காரணமாக இருப்பது மனைவி தான் மனைவிடத்திலே தீன் அதிகமாக இருந்தால் அந்த குடும்பம் தீனுள்ள குடும்பமாக மாறும் அந்த அடிப்படையில் இந்த மனைவிடத்திலே மார்க்கம் இருந்தது கணவன் வந்து விடயத்தை சொன்னவுடன் மனைவி என்ன சொன்னார் பிரச்சனை கிடையாது நபியவர்கள் சொன்னால் அதிலே ஆயிரம் அர்த்தங்கள் இருக்கும் உடனடியாக இந்த நொடியில் இருந்து அந்த விக்கிரையை நானும் நீங்களும் செய்வோம் என்று சொல்லி இருவரும் அப்பவத்தை

விட்டு கொண்டு இறங்குகிறார்கள் கண்ணியமானவர்களை அவர்கள்ட்ட போய் நீங்கள் சொன்ன பிரகாரம் அந்த நாங்கள் இருவரும் மோதினோம் அதனுடைய மகன் கிடைத்து விட்டான் கிடைத்தது மட்டுமல்ல சொல்கிறார்கள் ஐயாயிரம் ஆடுகள் ஐயாயிரம் ஆடுகளை கொண்டு வந்திருக்கிறார் இது எனக்கு ஹலால ஹராமா என்று கேட்கிறார்கள் கண்ணியமானவர்கள் இந்த சந்தர்ப்பத்தில் அல்லாஹ் இந்த ஆயத்தை இறக்குகிறான்

நாங்க எல்லா சந்தர்ப்பத்திலும் பிரச்சனை உள்ள சந்தர்ப்பத்தில் கவலை உள்ள சந்தர்ப்பத்தில் கஷ்டம் உள்ள சந்தர்ப்பத்துல கடல் உள்ள சந்தர்ப்பத்துல நோய் உள்ள சந்தர்ப்பத்துல ஓதி வந்தால் அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையை தலைக்கீழாக மாற்றுவாள் ஆகவே நாம் நம் வாழ்க்கையை சிறந்த முறையில் அமைத்துக்கொள்ள வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் கிரவே செய்வானாக முல்லாஹ் அணி